எதை நாம கல்வி என்று இன்னைக்கு அடையாளப்படுத்தி வைத்திருக்கின்றோமோ எதை நாம கல்வி என்று இன்னைக்கு நம்மளுடைய உள்ளத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குதோ இதை சொல்லல அல்ல வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற இந்த களிமாவை படி கல்வியை படி அதன் அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள் இதுதான் உண்மையான கல்வி நமக்கு மூத்து எப்போ தான் மரணிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி தான் மரணிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி நீ எந்த காலேஜ்ல எந்த செக்ஷன்ல எந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன சயின்ஸ படிச்ச அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க சில நேரங்கள்ல சில உண்மைகள் நமக்கு கசக்கும் உண்மை தான் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு அத ப்ராக்டிஸ் பண்றதுக்கு அல்லது இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு அதை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறோம் என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறோம் ஆனா மரணிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு புரோஜனம் அளிக்காதா கொஞ்சம் ஒரு மாறி தான் இருக்கும் ஆனா ஒரு புரோஜனம் அளிக்காது அல்லான்னா யாருன்னே தெரியாது மாரிஃபத்துவா அல்லான்னா யாரே அவனுடைய பண்புகள் என்ன அவனுடைய பேர்கள் என்ன அவனுடைய ஆற்றல் என்ன அல்லா சுபகானவத்தாலை பற்றி அல்லாஹ் குரானில் என்ன சொல்லுகின்றான் அல்லா சுபகானவத்தால ரப்பு எஸ்ஸாவை பத்தி அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் அலையவசலம் என்ன சொன்னார்கள் என்பதை எல்லாம் படிக்காத ஒருவர் பேரளவுல அல்லாஹ் என்ற ஒருத்த இருக்கின்றான் என்பது தான் தெரியும் அல்லாஹ் உஜூதுல்லா அல்லாஹ் இருக்கின்றான் அவ்வளவுதான் அல்லாவை எப்படி ஏகத்துவப்படுத்துவது அல்லாவை எப்படி வணங்குவது வணக்க வழிபாடுகளுடைய வகைகள் என்ன ஒவ்வொரு வணக்க வழிபாடுக்குமான ஆதாரங்கள் என்ன ஒன்றும் தெரியாது இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா ஆம் தெரிந்து கொள்ள வேண்டும் மன்ற புக்கு இவர் பதில் சொல்வார் நபி சொல்லுவாரு சொன்னாங்க மண்மாச்சு

இப்ப நம்ம டாக்டரு இன்ஜினியர் படிக்கணும் ஏரோநாட்டிக்கல் படிக்கணும் சயின்ஸ் படிக்கணும் இஸ்லாமிய தடுக்குதான் கேட்டா தடுக்கல ஆர்வப்படுக்குது உங்களை நீங்க ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்கள் ஆர்வப்படுத்திக் கொள்ளுங்கள் பாசிட்டிவா இருங்க மெடிக்கல் சயின்ஸ் உங்களுக்கு புரோஜனம் அளிக்கும் நீங்க நம்புறீங்களா தாராளமாக படிங்க அதுல உறுதியாக இருங்க இத படிச்சு முடிக்கணுங்கிற உறுதியோடு இருங்க நான் இன்ஜினியரிங் படிக்கணுமா டென்த்ல மார்க் வாங்கணுமா டுவெல்த்ல மார்க் வாங்கணுமா இந்த துறை சார்ந்த கல்வியை அடிப்படை கல்வி அல்ல இது நல்லா புரிஞ்சுக்கணும் இதை படிக்கலன்னா ஒருத்தர் நறுவது பேரும் கிடையாது இது துறை சார்ந்த கல்வி இதுலையும் இதுலையும் நாம முதல்ல வரணும் மேல வரணும்னு விசாரணை சொன்னாங்க இல்ல இல்ல இந்த உலகத்தை நான் விட்டுருவேன் மார்க்கத்தை மட்டும்தான் நான் எடுத்துக்கொள்வேன் இந்த உலகம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா உங்களால மற்றவர்களும் பாதிக்கப்படுவாங்க உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஹக்கை நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்த முடியாது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் வேண்டுமென்றே வீணடிக்கிறீர்கள் நல்லா பாதுகாக்க வேண்டும் ஒரு விஷயத்தை கசப்பான விஷயம் தான் பதிவு செய்ய வேண்டியது யாரும் பொதுவா ஆலியம் கோர்ஸ் படிக்க போறா யார இந்த சம்பளம் தேர்ந்தெடுக்குது ஆலியம் கோர்ஸ்க்கு ஏழு வருஷம் ஆலிம் கோர்ஸ்க்கு இவர்தான் தகுதியானவர் காரணம் என்ன எயித்து பாஸ் ஆக மாட்டார் ஏழு வருஷம் ஆலய குறைச்சிக்கு மொத்தம் தகுதி காரணம் என்ன படிப்பு ஏற போகிறது படிப்பு மண்டையில் ஏறாதான் அல்லா சுமாரணத்தில் சம வாய்ப்பை எல்லாருக்கும் இருந்திருக்கிறான் எல்லாருக்குமே சிந்திக்கக்கூடிய ஆட்சனை இருந்திருக்கிறான் எல்லாரையுமே சிந்திக்க சொல்றான் எல்லாரையுமே படிக்கச் சொல்றான் ஒரு கூட்டத்தை மட்டும் படிக்க சொல்லல இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் இப்படித்தான் கவனிக்கணும் மனிதன் உருவாக்கிய மார்க்கத்தை தான் ஒரு கூட்டத்தை படிக்க வைப்பாங்க இங்க அப்படி இல்லை எல்லாருமே படிக்கணும் ஏன் அல்லாஹ் சுகான ஒருத்தர சம வாய்ப்பை எல்லாத்தையும் வந்திருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது நாம மார்க்க கல்விக்காக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த நபர்கள் எப்படி இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்க இந்த துறை சார்ந்த கல்வியை புறக்கணித்தவர்களா இருக்கிறார்கள் இருக்கிறார்களா இல்லையா பொதுவா இருக்கிறாங்க இந்த சமநிலை பேலன்ஸ் இந்த சமூகத்தில் இல்லாம போச்சு அதனால என்ன பிரச்சனைன்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுவதற்கான ஆட்கள் இன்னைக்கு இல்லை நம்ம கிட்ட இஸ்லாமிக் பினான்ஸை பற்றி பேசுறதுக்கான ஆட்கள் அதிகமாக இன்னைக்கு இல்லை இன்ஜினியரிங்ல என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அது சம்பந்தமான கேள்வியை பற்றி கேட்டால் அதற்கான ஆன்சர் இன்னைக்கு இல்லை மெடிசன்ல என்ன பிரச்சனை இருக்குது அது சம்பந்தமான கேள்வியை கேட்கும் அதற்கான பதில் இன்னைக்கு இல்லை இப்படி நான் அடிக்கிட்டே போவேன் காரணம் என்ன இந்த துறை சார்ந்த கல்வியை பெற்றவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவில்லை மார்க்கத்தை கற்றுக்கொண்டவர்கள் துறை சார்ந்த கல்வியை தூக்கி இருந்து விட்டார்கள் இதுதான் காரணம் இதனால இந்த சமூகத்துல மிகப்பெரிய இம்பேலன்ஸ் இருக்கின்றது சமநிலை குலைந்து இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் நாம உருவாக்கி கொடுத்த துறைகள் சைக்காலஜியா இருக்கட்டும் மெடிசனா இருக்கட்டும் இன்ஜினியரிங் இருக்கட்டும் பாலம் எப்படி கட்டுறது ரோடு எப்படி போடுறது இதெல்லாம் நாம கற்றுக் கொடுத்தது இன்னைக்கு இவர்கள் எல்லாம் துறை போட்டு இதுக்கெல்லாம் தனித்தனி துறை இன்னைக்கு தனித்தனி பிசினஸ் இல்லையா இதை கற்றுக் கொடுத்தது யாரு நாம மதரசா கல்வி என்ற ஒரு கல்வி திட்டம் இருந்தது இந்த கல்வி திட்டத்தில் இதெல்லாம் கற்பிக்கப்பட்டது இந்த இஸ்லாமிய உண்மை இதை தூக்கி எறிஞ்சுச்சு மார்க்கத்தை தனியாக பிரிச்சுச்சு மார்க்கத்தை தனியாக பிரித்து விட்டு துறை சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்காமலே போய்விட்டது இதனை உங்களுடைய உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்வியில் உயர்ந்த கல்வியில் உச்சத்தை அடைந்த அது டாக்டரா இருக்கலாம் ஏரோலெட்டிக்கல் சயின்ஸா இருக்கலாம் என்னென்ன துறைகள் இருக்குதோ இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆலிம்களாக இருக்க வேண்டும் தாயிகளாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் இருந்தால் இந்த சமூகம் நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி போகும் இல்லை என்றால் இந்த சமூகத்தினுடைய தோல்வியை யாராலும் தடுக்க முடியாது ஏன்னா கல்விதான் அடிப்படை